இந்தியாவில் உள்ள பெரிய துறைமுகங்கள் எத்தனை? Option A 35, B 36, C 37, D 38. சரியான விடை டி 38. தமிழ்நாட்டின் நுழைவு வாயில் எது? Option A Chennai, B Kanyakumari, C Thoothukudi, D Nilgiri. சரியான விடை சி தூத்துக்குடி. இந்தியாவின் அரண்மனை நகரம் எது? A Chennai, B Mumbai, C Kolkata, D Delhi. சரியான விடை சி கொல்கத்தா. இந்தியாவில் வானொலி எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? Option A 1927, B 1937, C 1947, D 1957. சரியான விடை ஏ 1927. ஒரு பெண் ஆணுடன் உடலுறவு கொண்டவள் என்பது எப்படி உடல் ரீதியாக தெரியும்? ஏ மார்பகங்கள் அளவில் பெரிதாக இருக்கும். பி பெண்குறி உதடுகள் தளர்வடைந்திருக்கும். சி பெண்ணின் பிட்டத்தில் சதை அதிகரிக்கும். டி பிறப்புறுப்பில் விரும்பத்தகாத வாசனை வரும். சரியான விடை பி பெண்குறி உதடுகள் தளர்வடைந்திருக்கும்.